அசால்ட்டாக சொல்லுங்கிறீங்களா சார்? பேசுங்க சார். அசால்ட்டாக சொல்கிறீங்க, மறுபடியும் ரீப்ரசன்ட் பண்ணுவோன்னு.
என்னது
ஏற்கனவே அதுவே ப்ராப்ளம், ப்ரெசென்ட் பண்ணதே ப்ராப்ளம்.
தெரியும் சார், நான் அதான் கன்ஃபார்ம் பண்ண சொல்கிறேன்.
எப்படி ரீப்ரசன்ட் சொல்லுவீங்க?
பேக்கெண்டில் கேட்டு கேட்டு சொல்கிறேன் சொல்கிறேன்ல, அதான் கேட்டு சொல்கிறேன் சார்.
அந்த வார்த்தை எப்படி வரும்? அந்த வார்த்தை எப்படி சார் வரும்?
இல்லை, பேக்கெண்டில் கேட்டு சொல்கிறேன் சார்.
நீங்கள் இருங்க சார். அந்த வார்த்தை எப்படி? மேனேஜர் நீங்கள் தானே?
ஆமாம், ஆ அதுதாங்க கேட்டு சொல்ல கன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஆ, அந்த வார்த்தை எப்படி வரும்? ரீப்ரசன்ட்டுன்ற வார்த்தை எப்படி சார்?
சார் அதுதான் சொல்கிறேன் சார், நான் கேட்டு கன்ஃபார்ம் பண்ண சொல்கிறேன்.
ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன பேச விடுங்க சார், என்ன பேச விடுங்க சார், என்ன பேச விடுங்க.
கேட்டு கன்ஃபார்ம் பண்ண சொல்கிறேன். பேசுங்க சார், எத்தனை வாட்டி பேசுவோம்?
பேசி முடிக்கட்டும்.
ஆல்ரெடி ப்ரெசன்ட் பண்ணதே ப்ராப்ளத்தில் போய் நிற்குது. இதில் எந்த எந்த ஓனர் சொல்லியிருக்காரு, இல்லை எந்த ஆர்பிஐயில் சொல்லியிருக்காங்க?
ம்
மறுபடியும் ரீப்ரசன்ட் பண்ண, ஏற்கனவே உனக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா உன் இஷ்டத்துக்கு போட்டுக்கோ, மறுபடியும் ரீப்ரசன்ட் பண்ண சொல்லிக்கிறாங்களா? ஆர்பிஐ ரூல்ஸில் இருக்குங்களா? டிஸ்பிளேலேயே வைக்கவே இல்லை எதுவுமே.
ம்
என்ன டீட்டெயில்னு ஒன்றும் தெரியல உங்களுக்கு. ஆ,
என்ன டீட்டெயில் வைக்கணும் சார் டிஸ்பிளேல?
நாளை மறுநாள் ஆஃபீஸில் ராமநாதர்கிட்ட வாங்கி கொடு.
தியாகு, அவன் சொல்லிட்டாரா நாளைக்கு மறுநாள் தருவாருன்ட்டு.
அதெல்லாம் சொல்கிறேன்
நாளைக்கு மறுநாள்
சரி விடு, அவர்
அவர்கிட்ட, திரும்ப திரும்ப அவருக்கு
சரியா?
கேட்டுனா விடு. அவர் அவர் வேலை நடலாம், அவர் கோவத்தில் கேட்குறாரு.
நாளை மறுநாள் நான்
கரெக்டான விஷயம் தான் அது.
வேலை நடக்கல சார் ஒரு வருஷமாவா
சார் கேட்குறாங்கன்னா அவர் ஏரியா மேனேஜர் சொல்லிட்டாரு, நீ எதுக்கு
சார் மெயில் போட்டிருக்கோம் இப்போ
சார்? பத்திரத்தை பார்க்கணும், பத்திரத்தை காட்டுங்க. அதாவது வச்சுக்கிறீங்களான்னு பார்க்கணும்.
எந்த பக்கம் சார்?
என்னோடய டாக்குமெண்ட் வச்சுக்கிறீங்களா பார்க்கணும். நான் வெரிஃபை பண்ணணும் இருக்குதான்னு சொல்லிட்டு.
டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் இங்கே கிடையாது சார், நான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கும், ஒரிஜினல் டாக்குமெண்ட் கேட்டு வாங்க.
ஆ, பரவாயில்ல, கேட்டு வாங்குங்க.
லோன் க்ளோஸ் ஆனால் டாக்குமெண்ட் வரும், எப்படி தருவாங்க?
ஆமாம் பின் சார், எனக்கு நான் கை கையில் கேட்கல, நான் பார்க்கணும், வச்சுக்கிறீங்களான்னு பார்க்கணும்.
ஆ அந்த ப்ராசஸில் அந்த மாதிரி ப்ராசஸ் தான் கிடையாது.
அந்த மாதிரி ப்ராசஸ் இல்லையா?
அந்த மாதிரி ப்ராசஸ் உங்களுக்கு வேணும்னா, இல்லை இல்லை உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு வேணும்னா ஒரு ஐநூற்றி ரூபா ஃபீஸ் கட்டுங்க, டாக்டர் ஸ்கேன் காப்பி வாங்கி தரேன்.
ஏங்க ஏற்கனவே ஃப்ராடு வேலை பண்ணுறீங்க நிறையா. ஸ்கேன் காப்பியா?
ஆமாம், உங்களுக்கு ஜெராக்ஸ் காப்பி.
அதுக்கு நான் ஐநூற்றி தொண்ணூறு கட்டணுமா? ஏன் டாக்குமெண்ட்டை காட்டுறதுக்கு?
ஆமாம், கட்டணுங்க. ஆமாம், பே பண்ணுங்க.
அப்போ வச்சுருந்த டாக்குமெண்ட் உங்ககிட்ட இல்லை, உங்கள் ஈக்குடாஸ்லேயே இல்லை, தொலைச்சிட்டீங்க.
புரியல, நீங்கள் பேசுறது எனக்கு புரியல, என்ன சொல்ல வரீங்க சார்?
தொலைச்சிட்டீங்களா சார்? நான் பார்க்கணும் சார்.
பேங்க் ப்ராசஸ் நீங்கள் லோன் க்ளோஸ் பண்ணால் தான் டாக்குமெண்ட் காட்டுப்பாங்க, புரியுதா? இல்லை உங்களுக்கு ஜெராக்ஸ் காப்பி வேணும்னா ஐநூற்றி நூறு பே பண்ணுங்க, ஸ்கேன் காப்பி வாங்கி தரேன்.
என் கையில் கேட்கல சார். சார் என் கையில் கேட்கல, கையில் கேட்கல, கையில் கேட்கல, பார்க்கணும்.
ஸ்கேன் காப்பி வாங்கி தரேன். ஆ கையில் கேட்குறது பார்க்கறதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க.
அப்போ தொலைச்சிட்டிங்களா?
ஆ ஆ ஏன் லோனு க்ளோஸ் பண்ணிட்டு கேளுங்க, டாக்குமெண்ட் தரேன்.
தொலைச்சிட்டிங்களா? டாக்குமெண்ட்டு தொலைச்சிட்டிங்களாங்க?
லோனு க்ளோஸ் பண்ணிட்டு கேளுங்க, டாக்குமெண்ட் தரோம். எப்படி நீங்கள் நீங்களே சொல்லுவீங்க டாக்குமெண்ட் கொடுக்கலன்ட்டு?
ஏங்க எடுத்துக்குப்பா கேட்குறேன் நான். வீட்டுக்கு எடுத்துன்னு போக போகிறேன். வில்லங்கம் போட்டு வச்சுக்கிறீங்களா? ஏன் பயப்படுறீங்க?
யாரு?
வில்லங்கம் இருக்குதுல்ல.
நாங்கள் பயப்படவே இல்லை சார். நீங்கள் கேட்குற ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க பேங்க்கில், சரிங்களா? எனக்கு பார்க்கணும், ஒரு காட்டுங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா லோன் க்ளோஸ் பண்ணுங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட் வாங்கி தரேன்.
உங்களது பேங்க்கு கிடையாது சார். நீங்கள் பேங்க்கு நினப்பில் இருக்கிறீங்களா?
ஆ
பேங்க்னா அப்போ ஸ்டேட்மெண்ட் வரணுமே சார். பேங்க்கு தானே உங்களுது, ஏன் இதில் வரல? அப்போது பேங்க்கு தானே சார். சார் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கன்னா கம்முன்னு இருக்கிறீங்க.
என்னங்க என்ன கேட்குறீங்க? புரியலங்க.
பேங்க்கு தானே உங்களுது, அப்பயும் அதில் ஸ்டேட்மெண்ட் வரல, பவுன்ஸ் ஆனது.
ஆமாம், அதான் சொல்கிறேன் இல்லைங்க, மெயில் போட்டுருக்கேன், வாங்கி தரேன் சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருக்கீங்க.
மெயில் போட்டால் எப்படி சார் வரும்
எப்படி மெயில் போட்டு எப்படி வாங்கி தருவீங்க?
புரியல.
சார்?
செக் பவுன்ஸ்னா எல்லாம் வரும்போது இந்த செக் பவுன்ஸும் வரணும்ல சார்.
அதுக்கு கிளாரிஃபிகேஷன் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அதுக்கு கிளாரிஃபிகேஷன் மெயில் போட்டிருக்கோம்.
எப்படி மெயில் போட்டு வாங்கி தருவீங்க? அப்போ அதில் இது பண்ணுவீங்களா, எடிட் பண்ணுவீங்களா?
ஏங்க என்னன்னு தெரியல, நான் என்னன்னு தெரியாம போய் எனக்கு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ரீப்ளேஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க.
இப்போ பக்காவாக புரிஞ்சிச்சு.
ஆ.
அவங்க நான் மெயில் எதனா பிரச்சனை பண்ணுங்கன்னு கேட்டு மெயில் போட்டிருக்கேன்.
இதை நீங்கள் டைப் பண்ணி தான், இல்லை சார், இதெல்லாம் நீங்கள் டைப் பண்ணி தான் தரேன்.
ரிப்ளை வாங்கி தரேன்னு சொல்கிறேன், நாளை மறுநாள் உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்கிறேன்.
இல்லை இல்லை டைப் பண்ணி தான் தரீங்கன்னு புரிஞ்சிச்சு.
ஆ
புரியுதுங்களா? ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிறது இல்லை.
ஆ
நீங்கள் உக்காஞ்சி பார்த்து என்ன டேட்டு என்ன இது எல்லாம் பார்த்து டைப் பண்ணி தரீங்க, அதுதானே?
டைப் பண்ணி தரேன் சார்.
அப்படி தானே?
சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு,
அவங்க தரேன்ட்டாங்க. நீங்கள் என்ன இல்லை மேடம், நீங்கள் ப்ரொசீஜர் என்னவோ லீகல்
எப் இல்லை சார், தரேன்றது நாளைக்கு தருவாங்க.
என்ன ப்ரொசீஜரு?
ப்ரொசீஜர் சொல்கிறீங்கல்ல, அதை நீங்கள் ப்ராசஸ்
இங்கே பாருங்களேன்,
ஒரு வருஷமாவா?
பண்ணுங்க.
தரேன்றது நாளைக்கு தரட்டும் சார், அது
இல்லை சார்,
ஒரு
பிரச்சனை
அவங்க தரேன்
வருஷமாவா?
கிடையாது
நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டு தான்.
இல்லை கேட்குறேன், ஒரு வருஷமாவா?
நீங்கள் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சார். இப்போ அவர் தரேன்ட்டாரு, நீங்கள் என்ன ப்ரொசீஜர் பண்ணணுமோ அதை
சார்.
இருங்க சார், ஒன்றுமே இல்லை.
பண்ணுறேன்.
எங்களுக்கு இதில் வரணும் சார். இருபத்தி
நீங்கள் லோன் எடுக்கிறீங்க
அதுதான் மேடம்,
மூணாம் தேதி செக் பவுன்ஸ் ஆனது இதில் வரணும்.
சார்.
அதுதான் மேடம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது மேடம்.
அது எப்படி வராமல் இருக்கும்? அப்போ நம்ம டைப் பண்ணால் தானே அது வராமல் இருக்கும்.
சரி ஓகே, அவர் சொல்லிட்டாரு.
இப்போ நார்மலாக ஒரு ஸ்டே ஒரு எடுக்கிறோன்னா கண்டிப்பாக வந்து தானே ஆகணும்
அவர் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்டாக ஒரு இடம் இருக்கும்.
சார் நான் கேட்குறது உங்களுக்கு புரியுதா?
புரியுது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா
பேங்க்குன்றீங்களா? இருங்க இருங்க, பேங்க்குன்றீங்களா? இது ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக வரும்ன்றீங்களா?
சொல்லுங்க
என்ட்ரி ஆகுதுன்றீங்களா? ஓகேங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி இருந்தால் இருங்க இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன் சார்.
இல்லை
இருபத்தி மூணாந்தேதி செக் பவுன்ஸ் ஆகிருக்கு, மறுபடியும் போடுறீங்க செக்கு. அந்த இருபத்தி மூணாந்தேதியாக மென்ஷன் ஆகலை.
இல்லை அதுதான் சார் சொல்கிறது. ஒரு நிமிஷம் இல்லை. இது வந்து எல்லாமே வந்து எல்லா பேங்க்கும் சென்ட்ரலைஸ்ட் ஒரு ஏரியா இருக்கும், ஒரு ஒரு இடம் இருக்கும்.
ஓகே,
எனக்கு வந்து
அங்கேருந்து தான் வரும்
சார்.
டெஃபினிஷன்லாம் வேணாம்.
எங்களோட
எல்லா டீட்டெயில்.
இரு இரு,
அக்கௌண்ட்டை போட்டு தானே
அதுதான் சொல்கிறேன் உங்களுக்கு டெஃபினேஷன்.
எனக்கு டெஃபினிஷன்லாம் வேணாம். ஆட்டோமேட்டிக்காக வரணும்ல,
அது ஆர்டிசி போக முடியாது.
ஓகே, இப்போ நீங்கள்
ஏன் வரலன்னு கேட்குறேன் நான்.
நீங்கள் செக்கு செக்கை தான் கொடுக்க முடியும், டிடி தான் கொடுக்க முடியும்.
ரெக்கார்டிங்லேருந்து எல்லாமே பண்ணுறீங்க, உங்கள் ப்ரொசீஜர் நீங்கள் பண்ணுங்கள். நாங்கள் எங்களுக்கு வாங்கி தரதை வாங்கி தரோம்.
ஆர்டிஎஸ் வராது, பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க.
நீங்கள் இங்கேயே உட்காந்து கேட்டிங்கன்னா சென்ட்ரலைஸ் நாங்களாம் வேலை செய்கிறவங்க.
எந்த பேங்க்கும்
எதுவுமே சொல்ல மாட்றாரு,
நீங்கள் சொல்லிங்க பார்த்தீங்களா ஓனர் ஆண்ட யாருன்னு
இல்லை. நம்ம பேங்க்ல
எதுவுமே சொல்ல மாட்றாரு சார்.
நாங்கள் ஓனர் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி
இவரு சொல்லணும், இவர் தானே மேனேஜரு.
அவர்
ஏன்
சார் நானும்
வாயை திறக்க நீங்க சொல்ல மாட்டேங்க.
இவர் வாய் இல்லையா, பேச மாட்டாரா?
ஒரு நாள் டைம் கொடுங்க. நாளை மறுநாள்
வாடா போடா, உனக்கு அவள் தானே மரியாதை சொல்கிறதுக்குலாம் வாய் இருக்குல்ல?
நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன்,
ஆ
என்ன பேச்சு
நான் ஒரு நாள்
இல்லை
பேசியிருக்காரு?
அப்படின்ட்டு.
அன் சார், அன்னாட காட்சி தானே சார் நான். சார் ஃபஸ்ட்டு பேசும்போது ஃபோனை வைங்க சார்.
அன்னாட கட்சி ஆட்டோ ஓட்டுறவங்களாம். ம்,
பேசிகிட்டு இருக்கேன் நான், லூஸா நான் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு? அம்மா உங்கள் இஷ்டத்துக்கு ஃபோன் பேசிட்டு இருக்கிறீங்க மரியாதை இல்லாமல்.
நீ ஆட்டோ தானே ஓட்டுற, அன்னாட காட்சி.
அன்னாட காட்சி தானே?
ஆ,
ஆ அன்னாட காட்சியிலேருந்து இப்படி திருடலாமா? காசை போட்டு திருடலாமா?
எல்லாம் ரெக்கார்டிங்கோட இருக்கு சார்.
யாருக்கு சொன்னது மாதிரி?
நீங்க தான் ஃபோன்ல.
நான் சொன்னேன்.
ஆ,
ஆ ரெக்கார்டு இருக்கா?
லோன் கேட்டதுக்கு அன்னாட காட்சி.
ரெக்கார்டு இருக்கா?
ஆ இருக்கு.
ரெக்கார்டு காமிங்க.
ரெக்கார்டு இல்லாம நாங்க எதுவுமே பேச மாட்டோம் சார்.
ரெக்கார்டு இருந்தால் காமிங்க மேடம். ரெக்கார்டு இருந்தால் காமிங்க, நான்
அதே தான் கேட்குறோம்.
இதுக்கப்புறம் நான் எங்கே காட்டணுமோ சார்?
இப்போ ப்ரூஃப் கேட்குறீங்கல்ல, அது மாதிரி ஏன் இந்த இருபத்தி மூணாம் தேதி வரல செக் பவுன்ஸ் ஆனது?
எது மேடம்? இது நான் மெயில் போட்டு சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
ஆ,
மெயில் போட்டு
மெயிலா சார்?
மெயில் எதுக்கு போடணும்
இது
கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை.
சார்?
நாளை மறுநாள் கன்ஃபார்ம் பண்ண சொல்லிட்டேன்.
ஆட்டோமேட்டிக்காக வருது. எதுக்கு சார் மெயில் உங்களுக்கு?
திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்கீங்க.
அப்போ டைப் பண்ணி அனுப்ப போறீங்களா? அதையாவது ஒத்துக்குங்க
தியாகு தியாகு சார், அதுதான் சார். அவ
சார். அவர் பேசணும் சார், அவர் தானே மேனேஜரு, அவர் ஏன் பேச மாட்டுறாரு? பேசுங்க.
என்ன
அன்னாடங்காட்சின்னு பேச தெரியுது, மரியாதை குறைவாக பேச தெரியுது.
நான் அது மாதிரி உங்களுக்கு பேசவே இல்லை.
வாடா போடான்னு பேசுறீங்க.
இருக்கு, அது நான் எங்கே காட்டணுமோ நான் காட்டிக்கிறேன் சார்.
அது மாதிரி நான் உங்களுக்கு பேசவே இல்லை.
நீங்கள் சொல்லிக்கலாம், நான் பேசணும்னு சொல்லிக்கலாம், என்கிட்ட இருக்குது. நான் எங்கே காட்டணுமோ நான் காட்டிக்க போகிறேன், கோர்ட்டில் காட்டிக்க போகிறேன்.
சார் ஒரு நிமிஷம்.
புரியுதுங்களா?
சரி வா, நீ வா.
டூ ஓ கிளாக்ல வாங்கி.
டூ ஓ கிளாக் வாங்கி தரல, நீ வா.
டூ ஓ கிளாக் வாங்குறது இல்லை.
நம்ம அங்கே இப்போ பீச்சுக்கு தானே போகிறோம். நான் என்ன பண்ணணுமோ பண்ணுறேன், நீ வா, கிளம்பி வா.
இல்லை இவர் பேசவே மாட்டுறாரு, கம்முன்னு உக்காந்துக்கிறாரு. ஏமாந்தவங்க தான் பேசுவாரா?
அதான் நான் சொன்னல பேசுகிற நேரம் வரும்னு. வா,
ஆ எந்த பேங்க்லேயும் போகக்கூடாது நீ மேனேஜராகவே.
குத்து விடலாம்.